Thendrale Mella Pesu சீரியல்ல இனி எபிசோட்ல ரிஷியோட அம்மாவும் அப்பாவும் இளமதியோட வீட்டுக்கு வந்து மன்னிப்பு கேட்டுட்டு போறாங்க. இந்த பக்கம் இளமதி நைட்டு வீட்டுக்கு கூட போகாம நம்ம பரமனை கண்குத்தி பாம்பா பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது பரமனுக்கு நேர நேரம் மாத்திரை கொடுக்கறது, டானிக்கு கொடுக்கறது, இந்த மாதிரி பரமன் நைட்டு தூங்கிக்கிட்டு இருக்கிறாப்புல நம்ம இளமதி சேர்ல உட்காந்துக்கிட்டே டைம் பார்த்து டைம் பார்த்து மாத்திரையை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஓவராக தான் இருக்கு, இருந்தாலும் சீரியல் தானே அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம நினச்சிக்கணும். இந்த பக்கம் நம்ம இளமதி பரமனை கவனிச்சுக்கிறத இந்த கலா பார்த்துட்டு நாம சும்மா இருக்கக்கூடாது, இந்த இளமதி மனசுலையும் பரம வந்துடக்கூடாது, இளமதியோட மனசுல என்ன இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு ஒரு பக்கம் புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. மறுநாள் காலையில விடிஞ்சிடுது. நம்ம பரமனுக்கு காய்ச்ச சுத்தமா விட்டு போச்சு. நம்ம இளமதி என்னடானா சேர்ல உக்காந்துக்கிட்டே தூங்கிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம பரமன் தான் இளமதியையே எழுப்பி விடுறாங்க. அதுக்கப்புறமும் ஏந்திரிச்சு டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்கு அப்படின்னு நம்ம இளமதி செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் காய்ச்சல் விட்டதே தெரியுது. அதுக்கப்புறம் தான் நம்ம இளமதி கிளம்பியே போறாங்க. இந்த பக்கம் நம்ம கலா பயங்கர கோவத்துல இருக்கிறாங்க. என்ன செய்யறதுன்னே தெரியாம ஏதோ ஒரு திட்டத்தை போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா அது என்ன அப்படிங்கிறது தான் தெரியல. நம்ம இளமதி கிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு பரம போகிறதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறாப்புல. அதை நான் நாளைக்கு தான் சொல்லுவேன் அப்படின்னு வேறையா சொல்லியிருக்கிறாப்புல, பில்டப் போட்டு வச்சிருக்கிறாப்புல. அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காதலை சொல்கிற விஷயம்தான். நம்ம பரம இப்போ தன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட போயிட்டு விஷயத்த சொல்கிறாப்புல. இந்த மாதிரி இளமதி கிட்ட என்னோட காதலை சொல்ல போகிறேன், அதுக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல அப்படின்னு ஐடியா கேட்டால் ஆள் ஆளுக்கும் ஒரு மொக்கையான ஐடியாவை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பரம நேராக போய் கலா காலில் விழுந்து ஆசீர்வாதம்லாம் வாங்குறாப்புல. எதுக்காக இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டால், கலாக்கிட்டே நான் இளமதி கிட்ட என்னோட காதலை சொல்ல போகிறேன் அப்படின்னு சொன்னால், நம்ம கலாக்கா மனசுக்குள்ள வெஞ்சன்ஸ் இருந்தாலும் சிரிச்ச முகத்தோட பணத்தெல்லாம் கொடுத்து அனுப்பி வைக்கிறாங்க. பரமன் போனதுக்கப்புறம் இந்த பரம இளமதி கிட்ட காதலை சொல்லவே கூடாது, முதல்ல தடுக்கணும் அப்படின்னு பிளான் போடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன, இளமதியை போய் மீட் பண்ணுறாப்புல. இளமதியை அழைச்சிக்கிட்டு ஒரு துணி கடைக்கு போகிறாப்புல. நானே துணி கடை தான் வச்சுருக்கிறேன், நீ எதுக்கு இன்னொரு துணி கடைக்கு அழைச்சிக்கிட்டு வந்த அப்படின்னு கேட்க, இல்லை மற்ற துணி கடையெல்லாம் எப்படி கவனிக்கிறாங்க அப்படின்னு நீ கற்றுக்கணும்ல, அதுக்காக தான் அழைச்சிக்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி உள்ளார அழைச்சிக்கிட்டு போயிட்டு இளமதிக்கு ஒரு காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸை எடுத்து கொடுக்குறாப்புல. சரி, இதை நான் உனக்கு கொடுக்குற கிஃப்டாக வச்சுக்கே, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்ல போகிறேன்ல, அதுக்கு முன்னாடி இந்த கிஃப்டை கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் உன் ஃப்ரெண்டு தானே, எதுக்கு இவ்வளோ பில்டப்பு, விஷயத்த சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதோட இனி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.